இன்னைக்கு உனக்கு கொடுத்துத்தான் ஆகணும் என்கிற நிலை. நீ ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுக்க பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம். திருச்சி மாநகரத்தின் மையத்தில் பேரணி நடத்துவதற்கு அனுமதிக்காவிட்டாலும் எங்கோ ஒரு காட்டுப்புறத்தில், எங்கோ ஒரு ஓரத்தில் நடந்து போ, நீ ஒதுக்கப்பட்டவன், நீ ஓரங்கட்டப்பட்டவன் என்று எங்களை ஒதுக்கி ஓரத்திலே ஒரு அனுமதியை தந்திருந்தாலும் இன்றைக்கு ஒட்டுமொத்த தேசத்தின் பார்வை இந்த சாலையில் தான், பழைய மதுரை சாலையில் தான். இன்று முதல் இந்த சாலைக்கு பெயர் அம்பேத்கர் சாலை. இன்று முதல் இந்த சாலைக்கு பெயர் ஜனநாயக சாலை. இன்று முதல் இந்த சாலைக்கு பெயர் சமத்துவ சாலை. இன்று முதல் இந்த சாலைக்கு பெயர் சமூக நீதி சாலை. இன்று முதல் இந்த சாலைக்கு பெயர் சிறுத்தைகளின் சாலை. பனிரெண்டு மணியிலிருந்து இப்போது ஆறு மணி நேரம், ஆறு மணி நேரம் இந்த சாலை சிறுத்தைகளின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இன்னும் எத்தனை மணி நேரம் ஆகும் என்று தெரியாது. நாங்கள் விடைபெறுகிற வரையில்.